சிகப்பரிசியில் பால் கொழுக்கட்டை எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு சிகப்பரிசியை நைட்டே ஊற வச்சு எடுத்துக்கணுங்க. ஊற வச்ச அரிசியை அதே தண்ணியை விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். காலையில் வேறு ஒரு பாத்திரத்தில் அரை டம்ளர் தண்ணியும் ஒரு ஸ்பூன் நெய்யும் விட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கணுங்க. இது கொதிக்கும் பொழுதே நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த அரிசியையும் இதோடவே சேர்த்து கிண்டி எடுத்துக்கணும். நம்ம நல்லா கிளறும் போதே நல்லா கெட்டி பதத்துக்கு வரும். அது வரைக்கும் நம்ம மெதுவாக கிளறி எடுத்துக்கணும். இந்த மாதிரி சாஃப்டாக மாவு வந்துருங்க. அப்படியே மூடி வச்சுக்கணும். ஒரு 5 நிமிஷம் கழித்து கை சூடு பொறுக்கிற அளவுக்கு வந்த பிறகு நம்ம இதை அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சு எடுத்து இந்த மாதிரி உருண்டைகளை பிடிச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ 1 லிட்டர் பசும்பால் எடுத்திருக்காங்க. நல்லா பால் கொதித்து வந்ததுக்கு பிறகு எடுத்து வச்சுருக்க உருண்டைகளை இதோடு சேர்த்துக்கணும். பாலில் உருண்டைகளை சேர்த்ததும் நம்ம இந்த போல் நல்லா கிளறி விடணும். இல்லைன்னா அடியில் வந்து அடி பிடிக்கிற மாதிரி தெரியும். இது போல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ வந்து நல்லா உருண்டைகள் நல்லா வெந்து வரும். வெந்து வந்ததும் ஒவ்வொரு உருண்டையாக மேலே மிதக்க ஆரம்பிச்சிருங்க. மிதக்க ஆரம்பித்ததும் நம்மளுக்கு பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். இப்போ வந்து சர்க்கரை சேர்த்துக்கணும். சர்க்கரை சேர்த்து நல்லா கொதிக்க விடணுங்க. இப்போ நல்ல திக்கான ஒரு தேங்காய் பாலை எடுத்து வச்சுக்கணும். அந்த தேங்காய் பாலை இந்த கொழுக்கட்டை நல்லா வெந்து வந்ததுக்கு பிறகு இந்த தேங்காய் பாலையும் அதோடு சேர்த்துக்கணுங்க. சேர்த்து இது கூடவே ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு உங்களுக்கு இந்த பால் கொழுக்கட்டை கொஞ்சம் திக்னஸ் வர்றதுக்கு இந்த அரிசி மாவையே எடுத்து தண்ணியோடு கரைச்சி இது கூட சேர்த்து உங்களுக்கு தேவையான திக்னஸ்க்கு நீங்கள் கரைச்சி விட்டுக்கணும். இது சிகப்பரிசி பால் கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும்.